நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். வெள்ளிக்கிழமை பார்த்தா நம்ம ஆண்டாள் அழகர் வந்து கடையை திறக்க போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அவங்க மூளையில் உள்ள பழைய நினைவுகள்லாம் அழிக்க போய்கிட்டு இருக்காரு. அதாவது பாரதியை பற்றி நினைவுகள்லாம் அழிக்க போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து தர்மலிங்கம் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம அழகர் அவங்க கடைச்சாவியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடைச்சாவியை மெதுவாக எடுத்துகிட்டு, இருங்கடி மாப்பிள்ள பயங்கரமான சம்பவம் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாவி எடுத்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தா அழகர் வந்து பார்த்துடுறாரு. யோ மாமா, கடைச்சாவி எதுக்கு எடுத்துகிட்டு போறீரு, கடையவே திறக்கூடாம பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அப்போ ஆண்டாள் வந்து வந்துடுறாங்க. உடனே நம்ம தர்மலிங்கம் வந்து நைஸாக கையை கட்டிக்கிட்டு, என்ன மாப்பிள்ள கடை திறப்பு விழாக்கு தான் என்னை கூப்பிடல, நானாவது வந்துடலான்னு பார்த்தா அதுவும் என்னை வேண்டான்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாள் வந்து பக்கத்தில் வராங்க. அப்பா என்னப்பா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, பார்த்தா கடை திறப்பு விழாக்கு யாரை யாரையோ வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நான் வாரேன்னு சொல்கிறேன், என்னை ஒரு வாரத்தை கூட கூப்பிடல. சரி நானாவது வாரேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்கிறாரு. இந்த கடைச்சாவியாவது எடுத்து பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் அதுக்கும் திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, யாருப்பா அவங்கள வந்து வர வேண்டான்னு சொன்னது, அது நம்ம கடைப்பா, நீங்கள் வந்து தான் ஆகணும், நீங்கள் வந்தால் தான் நானே வருவேன், அந்த கடையில் எனக்கும் வந்து சம உரிமை இருக்குது, அதனால் நீங்கள் கண்டிப்பாக வருவீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து ஆண்டாள் வந்து போயிடுறாங்க. யோ மாப்பிள்ள பாத்தியா, என் பொண்ணை வச்சே வந்து நான் எல்லா காரியத்தையும் சாதிச்சிருவேன், இப்போ பாத்தியா நான் வந்தால் தான் அந்த கடை திறப்பு விழாக்கே அவள் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்தளவு என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கா, என் பொண்ணை வச்சே எல்லா காரியத்தையும் நடத்துறனா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ எத்தனை நாள் தான் உன் பொண்ணு உன்னை நம்பிக்கிட்டு இருக்கான்னு பாப்பையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து சொல்லிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ் பாரதி ரெண்டு பேரையுமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி தமிழ் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துக்கிட்டு நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா இப்போ தான் உன்னோட மூஞ்சிலே வந்து இவ்வளோ சந்தோஷத்தை பார்க்குறேன், அப்பா வந்து நம்மக்கிட்ட வந்து சந்தோஷமாக பேசினா தான் நீ இப்படி சந்தோஷமாக இருக்க, நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்னம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடி, உங்கள் அப்பா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காரோ அந்த அளவுக்கு நம்மளும் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையுமே வந்து அங்கிட்டு இருந்து ஆதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து நம்ம இவங்களோட நினைவுகள்லாம் அழிக்க போகிறோம், ஆனால் இவங்க வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க ஆதி இப்போ தான் வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களும் ஆமாம் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வராங்க. சரி சாப்பிட்டீங்களா, சாப்பாடு வேணால் எடுத்து வைக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பாரதி சாப்பிட்டேன், வெளியில தான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அழகரும் ஆண்டாலும் கடையை திறக்காங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை தானே நம்ம ரெண்டு பேரும் சாரி நம்ம மூணு பேருமே வந்து நம்ம சொந்த ஊருக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு நம்ம ஆதி வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாமல் ஆமாம் பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் வந்து நம்ம பழைய மாதிரி எப்படி சந்தோஷமாக வாழ்வோம்னு நினச்சிட்டு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். தமிழும் சந்தோஷமாக இருக்கா, வெள்ளிக்கிழமை வந்து எல்லா பிரச்சனையும் நமக்கு முடிய போகுதுங்க ஆண்டாள் அழகரும் வந்து கடை திறக்க போகிறாங்க. அடுத்து அவங்க வந்து அவங்க பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இங்கிட்டு நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க போகிறோம். இருங்க நான் குளிச்சு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பார்த்தா அவங்க குளிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா வெளியில் வந்து புடவை வந்து மறந்து வச்சுட்டு போயிடுறாங்க. தமிழ் வந்து முன்னாடியே பார்த்து ஆதியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உள்ளேருந்து ஒரு குரல் கேட்குது. பாரதி வந்து ஆதி என் புடவை வெளியே எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன், அதை வந்து எடுத்துகிட்டு வாங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பா இதுக்கு தான்ப்பா நான் வந்து சிரித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க கொடுத்துட்டு வராங்க. உள்ளெல்லாம் புடவையெல்லாம் கெட்டி முடிச்சுட்டு வெளியில் வந்துக்கிட்டு நம்ம பாரதி வராங்க. ஆதி இந்த புடவை உங்களுக்கு எப்போ எடுத்து கொடுத்தீங்கன்னு தெரியுமா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ஏம்மா நீ கட்டியிருக்கிற புடவை முக்கால்வாசி அப்பா எடுத்து கொடுத்ததான், அதை இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இது தாண்டி அவர் வந்து எனக்கு மொத மொத எடுத்து கொடுத்த புடவை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி ஆதி எனக்கு இந்த பூவை வச்சு விடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதிக்கு மைண்டெல்லாம் வேற எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்காங்க. என்ன ஆதி எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பூ வச்சு விட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பூ வச்சு முடிச்சுட்டு சரிங்க நான் போய் கிளம்புறேன், சீக்கிரமாக வந்து அங்கே வந்து நம்ம ஆண்டாள் அழகர் வந்து இதை வேறு ஓப்பன் பண்ண போகிறாங்க, கடை ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகரோட அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையுமே காட்டுறாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பேரனோ பேத்தியோ வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு அவங்க அப்பா கிட்டே போகிறாங்க. போன உடனேயுமே வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது தாத்தா பாட்டி ஆக போகிறோமா, என்னடி வளர்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் கேட்காரு. ஏங்க உங்களுக்கு விஷயமே தெரியாதா? எனக்கே இப்போ தாங்க விஷயம் தெரியும், உங்களுக்கு எப்போ தெரிய போகுது, அதான் நான் சொல்கிறேன். அதான் நம்ம அழகர் இருக்கான்ல, அவன் வந்து நமக்கு ஒரு பிள்ளைனோ நமக்கு ஒரு பேரனோ பேத்தியை கொடுக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது அவனா, அவன் என் பிள்ளையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் குழந்தை வந்து நமக்கு பேரனா பேத்தியா, பேசாமல் இருடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து வாயால் வந்து அவன் மகன் இல்லை அப்படி சொன்னால் அது இல்லைன்னு ஆயிருமா, ஆயிரம் இருந்தாலும் அவன் உங்களுக்கு பையன்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த ஓடுகாலி பையனும் அந்த ஓடுகாலி சிரிக்கையும் சேர்ந்துக்கிட்டு எனக்கு என்ன தேவையா, எனக்கு அவங்கெல்லாம் தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்போ நீங்கள் இருங்க, நான் போய் அவங்களுக்கு பாலும் பழம் எல்லாமே தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வளகாப்பு பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வளகாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் டென்ஷன் ஆகுறாரு. ஓ அது 7ஆம் மாதம் தானே பண்ணுவாங்க, சரி அவங்களுக்கு சாப்பிட வேண்டியதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வாட்டில் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஆண்டாள் வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏய் ஏன்டி அமைதியாக இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை பாட்டி நாளை கடையை திறந்துட்டோம்னா அதுக்கடுத்து அங்கேருந்து இங்கே வந்துட்டு போய்கிட்டு இருக்க முடியாது, லேட் ஆயிரும், பக்கத்தில் ஒரு வீடை பார்த்துருப்போம்னு சொன்னால் யோசிச்சுக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவள் வந்து அவங்க அப்பனை விட்டு வரமாட்டான், நீ வேணா பாரு, அவங்க அப்பன் தான் கதின்னு கிடக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம அழகரோட அம்மா வந்துடுறாங்க. வந்தவொடனே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து ஓடுறாங்க. டேய் வழி விட்றா, நான் என்னோடய மருமகளை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆண்டாளை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏய் என்னடி மாசமாக இருக்கியாமல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.